நம. நான் உங்கள் Siddhaithai அம்மா குருவின் துணை எல்லோரும் நலமாக இருக்கணும். இன்றைய பதிவு கந்த சஷ்டி விரதம். திருச்செந்தூரில் ரொம்ப விசேஷமாக சூரசம்ஹாரம் மற்றும் திருக்கல்யாணம் ரொம்ப மங்கள விசேஷமாக செய்வாங்க. எல்லா முருகர் கோவிலையும் அபிஷேகம், ஆராதனை, அலங்காரம், நினைத்த காரியங்கள் சித்தியாகுவதற்கு அந்த 6 நாளும் விரதம் இருந்து பூஜை செய்வாங்க. நம்ம கோவிலில் ஸ்ரீ வஜ்ரநாதன் சிவன் குரு ஆலயத்தில் பாலமுருகனுக்கு 6 நாளுமே அபிஷேகம் ஆராதனை இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்காக நான் பிரார்த்தனை விரத பூஜை என்பது ரொம்பவே சிறப்பானது. ஏன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். முருகனிடம் எப்படின்னா கண்டிப்பாக அவர் வரத்தை கொடுப்பார். நீங்கள் எப்படி பிரார்த்தனை செய்கிறீங்களோ அதே போல் அவரும் உங்களுக்கு அருள் ஆசீர்வாதம் கண்டிப்பாக கொடுப்பாங்க. விரதம் இருக்கிறவங்க 6 நாளுமே நீங்கள் வாழை இலையில தான் நீங்கள் சாதம் வைத்து சாப்பிடணும். அதே போல் அந்த 6 நாளுமே கந்த சஷ்டி கவசம் விடாமல் படிக்கணும். முதல் நாள் நீங்கள் என்ன செய்யணும், கையில் வந்து மஞ்சள் பூநூல் கட்டிக்கணும். 6 நாள் நான் விரதம் இருக்கிறேம்மா அப்படின்னா கண்டிப்பாக கையில் வந்து பூநூல் கட்டிக்கங்க. மஞ்சள் உடை அந்த 6 நாளுமே கண்டிப்பாக மஞ்சள் உடை. நீங்கள் கோவிலில் பூஜை செய்தாலும் சரி, வீட்டில் செய்தாலும் சரி, அதே போல் வீட்டில் நீங்கள் முருகர் படம் இருந்துச்சுன்னா நீங்கள் பூவால் அலங்காரம் செய்யுங்க. இல்லை விக்கிரகம் இருக்குன்னா கண்டிப்பாக அந்த 6 நாளுமே அபிஷேகம் செய்யணும். முதல் நாள் நீங்கள் வந்து முருகருக்கு அலங்காரம் செய்துட்டு ஒரு சின்ன தீர்த்த சொம்பில் வந்து வெட்டி வேர் போடுங்க. வெட்டி வேரில் வந்து மஞ்சள் கொஞ்சம் போடுங்க, எலுமிச்சப்பழம் போடுங்க, காசு போடுங்க, முருகர்கிட்ட வைங்க. அந்த 6 நாளுமே 9 மா இலை தீபம் கண்டிப்பாக ஏற்றுங்க. இப்போ குழந்தை பாக்கியம் உங்களுக்கு வேணும், நீங்கள் முருகரிடம் வரம் கேட்குறீங்க, திருமண வாழ்க்கை தடையாக இருக்கு, தோஷங்கள் நீங்கணும், எடுத்த காரியங்கள் சித்தியாகணும், முருகனை நினைத்து நான் பிரார்த்தனை இந்த விரத பூஜை இருக்கணும், சில கோரிக்கை இருக்கு, குடும்ப பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த விரத பூஜையால கண்டிப்பா பலன் உண்டு. முதல் நாள் நீங்க என்ன செய்யணும், நீங்க கையில பூநூல் கட்டுறீங்க இல்லையா, அது கட்டினாலே நீங்க விரதம் ஆரம்பம் ஆயிட்டு. அதே போல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க மாத்திரைலாம் சாப்பிடணும், உணவு வகை எப்படி அப்படின்னு. காலையில நீங்க பால் பழம் அந்த மாதிரி ஏற்றுக்கலாம். நீங்க பொதுவாக என்ன உணவுகள் ஏற்றுக்கொள்கிறீங்களோ அது தொடர்ந்து நீங்க ஏற்றுக்கலாம். ஆனால் வாழை இலையில தான் சாதம் நீங்க சாப்பிடணும். அது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த விரதம்ன்றது வந்து அந்த பக்தி பயம் கண்டிப்பா இருக்கணும். முழுமையாக அந்த நாள்ல அந்த 6 நாளுமே முருகனை ஓம் சரவண பவாய நமோ நமஹ கந்தாய நம அப்படின்னு சொல்லி அவங்கள வர்ணிக்கணும். முருகரை அந்த வர்ணிச்சாதான் அவர் வந்து அந்த மன திருப்தியாக அந்த அருள் கொடுப்பாங்க. இதை போல 6 நாளுமே தொடர்ந்து நீங்க பூஜை செய்யலாம். 7வது நாள் திருக்கல்யாணம் நடக்கும். அன்றைய நாள் சுமங்கலி பெண்கள் இல்லத்துல முருகரிடம் நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். உங்களுடைய மாங்கல்யம் எடுத்து மஞ்சள் குங்குமம் வைத்து தீர்க்க சுமங்கலி பவம், தீர்க்க சுமங்கலி பவம். என் குடும்பத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, கணவர் மனைவி சந்தோஷமா இருக்கணும், எங்களுடைய குடும்ப சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி மாங்கல்யத்துக்கு ஒரு மங்களாரத்தி காட்டிட்டு குங்குமம் வைத்து கொள்ளுங்க, நல்லது. கோவிலுக்கு போறவங்க கண்டிப்பா பால், அபிஷேகம் பொருள், பதார்த்தம், பூ ஏதாவது ஒண்ணு தானம் செய்யுங்க. அந்த 6 நாளுமே நீங்க என்ன தானம் கொடுக்குறீங்களோ அவ்வளவும் நல்லது. அந்த 6 நாளுமே நீங்க பிரசாதம் கொடுக்கறதும் அவ்வளோ நல்லது. வீட்டுல நீங்க செய்துட்டு ஒரு 4 பேருக்கு அந்த அன்ன தானம் செய்யறது வந்து ரொம்ப விசேஷமானது. ஏதாவது ஒரு பிரசாதம், தானியங்கள் வேக வைத்து அதை உங்க கையால கொண்டு போய் ஒரு 6 பேர் கொடுக்கலாம். எவ்வளோ முடியுதோ நீங்க அந்த அன்னதானம் செய்யலாம், ரொம்ப சிறப்பானது. நம்ம கோவில்ல பாலமுருகனுக்கு பிரசாதம், அன்னதானம் இப்படி தொடர்ந்து பக்தருடைய காணிக்கையால கண்டிப்பா நாங்க தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய டிவோட்டிஸ் இருக்காங்க, மலேசியா, சிங்கப்பூர் மாதிரி பல பக்தர்கள் வந்து அவங்களால முடிந்த காணிக்கை கொடுத்து இந்த மாதிரி விசேஷ நாள்ல பூஜை செய்யும் போது கண்டிப்பா அவங்களுக்கும் அந்த பலன் உண்டு. கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், முருகனுடைய பிரணநாமம், அவரை வர்ணிக்கிற கூடிய அஷ்டோத்திரம் மிக மிக சிறப்பாக இந்த மந்திரத்தெல்லாம் சொல்லுங்க, ரொம்ப நல்லது. அவரை வர்ணிக்கணும். முருகனிடம் எப்படின்னா காவடி ஆடிக்கொண்டே வர்ணிச்சு அவரை ஆனந்தப்படுத்துவதுதான் அவருடைய அந்த அருள் ஆசீர்வாதம். அவருக்கு ஒரு ஆனந்தம். நம்ம எவ்வளோ அவரை வர்ணிச்சு கூப்பிடுறோமோ கண்டிப்பா அவர் அந்த ஆனந்தத்தோட நமக்கு அருள் கொடுப்பாங்க. சகல தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். கேட்டு பாருங்க, கண்டிப்பா அவர் கொடுப்பார், அந்த ஆசீர்வாதம் கொடுப்பார். ஏன்னா குடும்ப பிரச்சனைனாவே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், செவ்வாய்க்கிழமை மாலையில தீபம் ஏத்தி கந்த குரு கவசம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி 6 நாளுமே விரதம் இருங்க, எல்லாம் சித்தியாகும், எல்லாம் கோரிக்கையும் உங்களுக்கு இறைவனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை சாதிப்பீங்க. முருகனுடைய அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்கட்டும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா நீங்க கமெண்ட்ஸ்ல அப்டேட் பண்ணுங்க. சிவாய நம. குருவேஷன்.